வணக்கம் நண்பர்களே, welcome to Bhakti Aishwariyam YouTube channel. குழந்தை வேண்டி தசரத மன்னன், இவருடைய மனைவி கோசலை, சுமித்திரை, கைகை இவர்கள் யாகம் நடத்தினாங்க. யாக தீயிலிருந்து வேள்வி தேவன் தோன்றினார். இவர் கையில பிரசாதமாக யாக பலனாக வேள்வி தேவன் பாயசம் வைத்திருந்தார். இந்த பாயசத்தை உருவாக்கியது அஸ்வினி குமாரர்களால உருவானது அப்படின்னு வேள்வி தேவன் சொல்றாரு. இந்த பாயசத்தை தசரத மகாராஜா கிட்ட கொடுத்து உங்களுடைய மனைவி 3 பேரையும் சாப்பிட சொல்லுங்க. குழந்தை வேணும்னு நடத்தின யாகம் கண்டிப்பாக இந்த பாயசத்தை சாப்பிட்ட உடனே குழந்தை வரம் கிடைக்கும்னு வேள்வி தேவன் தசரத மன்னன் கிட்ட சொல்றாங்க. தசரத மகாராஜாவும் வேள்வி தேவனை வணங்கி பாயசத்தை வாங்குறாங்க. தசரத மன்னன் 3 மனைவிகளான கோசலை, கைகை, சுமித்திரை 3 பேருக்கும் சாப்பிட தராங்க. 3 பேரும் பாயசத்தை சாப்பிடுறாங்க. கைகை தேவி உடனே சந்தோஷத்துல கைகை தேவியோட தோழி மந்தரை கிட்ட சொல்றாங்க. மந்தரை சொல்றாங்க, மாபெரும் புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தி வேள்வி பகவானும் பாயசத்தை குழந்தை வரம் கிடைக்க தந்தாங்க. ஆனா அந்த பாயசம் உனக்கு மட்டும் தர வேண்டியது தானே என்று மந்தரை கெட்ட எண்ணத்தோடு சொல்றாங்க. அதற்கு கைகை தேவி மந்தரையிடம் நீ சுயநலமாக பேசுறன்னு சொல்றாங்க. மந்தரையோட பேச்சை கைகை தேவி கேட்கல. தேவி மகாராணி கோசலைக்கும் மகாராணி சுமித்திரைக்கும் நன்மை கிடைக்கணும் அன்னு நல்ல எண்ணத்தோடு சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு போயிடுறாங்க. மகாராணி கோசலை, மகாராணி கைகை, மகாராணி சுமித்திரை சந்தோஷமா ஒற்றுமையா இருக்காங்க. மகாராணி 3 பேரும் கர்ப்பமாக ஆனார்கள். இதை கேட்ட மகாராஜா தசரதரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அயோத்தி முழுவதும் கோலாகலமா இருந்தது. அயோத்தி நாட்டு மக்கள் எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க. மகாராணி கோசலை தேவி சென்ற ஜென்மத்துல அதிதி தேவியா இருந்தாங்க. அப்போ பகவான் மகாவிஷ்ணு கிட்ட உங்களை போல ஒரு மகன் வேண்டும் என்று வரம் அதிதி தேவி கேட்பாங்க. அதிதி தேவியோட மற்றொரு ஜென்மம்தான் கோசலை தேவி. திரேதா யுகத்தில் தசரதன் மகாராஜாவிற்கு கோசலை தேவி மனைவியாக இருக்காங்க. கோசலை மகாராணிக்கு பகவான் மகாவிஷ்ணுவே மகனாக பிறந்து வரத்தை நிறைவேற்றுவாங்க. கோசலை மகாராணிக்கு பகவான் மகாவிஷ்ணு ராமராக பிறக்கிறாரு. மகாராஜா தசரதற்கு மகாராணி கோசலை தேவிக்கு மகன் பிறந்து இருக்காங்கன்னு அரண்மனை பணிப்பெண்கள் வந்து சொல்றாங்க. உடனே மகாராஜா தசரதருக்கு அளவில்லாத ஆனந்தம் ஏற்படுது. கொஞ்ச நேரம் விட்டு பணிப்பெண்கள் மகாராஜா தசரதரிடம் மகாராணி சுமித்திரை தேவிக்கு 2 மகன்கள் பிறந்துள்ளார் என்று கூறுகின்றனர். உடனே மந்தரை மகாராஜா தசரதரிடம் மகாராணி கைகை தேவிக்கு மகன் பிறந்துள்ளார் என்று கூறினார்.
அயோத்தி முழுவதும் ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. மகாராணி கைகை தேவிக்கு பரதன் மகனாக பிறக்கிறார். மகாராணி சுமித்திரை தேவிக்கு லக்ஷ்மணன் மற்றும் சத்ருகனன் மகன்களாக பிறக்கின்றனர். பகவான் மகாவிஷ்ணுவின் அவதாரம் ராமர். லக்ஷ்மணர் ஆதிசேஷனின் ரூபமாகும். பரதனும் சத்ருகனனும் பகவான் மகாவிஷ்ணுவின் சங்கு சக்கரத்தின் ரூபமாகும். பழமையான புராண கதைகள் மற்றும் ஆன்மீக உண்மைகளுக்கு Bakthi Aishwariyam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.